இன்றைக்கு இலங்கை திருநாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற பாரிய வெள்ளத்தின் பாதிப்பின் ஊடாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பயத்தை கொன்று இலங்கையிலே வாழக்கூடிய ஒட்டுமொத்த சமூகத்தையும் அல்லாஹு தாலா சோதித்துக் கொண்டிருக்கிறான். தோழர்களே, இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் பயத்தோடு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சூறாவளி அடிக்குமோ, காற்று மீண்டும் வருமோ, எங்களுடைய வீடு வாசல்கள் அழிக்கப்படுமோ, எங்களுடைய உயிர்கள் கொல்லப்படுமோ, உயிர்கள் பறிக்கப்படுமோ, நோயாளிகள் அழிந்து விடுவார்களோ, சிறிய பிள்ளைகள் மரணித்து விடுவார்களோ என்ற பயத்தோடு, சொத்தின் மீது உள்ள பயம், வீட்டு வாசலின் மீது உள்ள பயம், தன்னுடைய உயிரின் மீது உள்ள பயம், ஒட்டுமொத்த உறவுகளும் பயத்தால் சோதிக்கப்படுகிற ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வல்ஜூ, மக்களுக்கு சாப்பிடுவதற்கு உணவு கிடையாது. வீட்டில் அடுப்பு இருக்கிறது, பத்த வைப்பதற்கு கேஸ் இருக்கிறது, எல்லா சகல வசதிகளோடும் இன்றைக்கு எங்களுடைய உறவுகள் தூங்கிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அந்த வீட்டில் வாழ முடியாத ஒரு சோதனை, சாப்பிட முடியாத ஒரு சோதனை. இன்றைக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நமது உறவுகள் இன்றைக்கு சாப்பிட முடியாமல் எங்கேயோ ஒரு மதரசாவில், எங்கேயோ ஒரு பாடசாலையில், எங்கேயோ ஒரு பள்ளிவாசலில் எந்த ஊரையோ சேர்ந்த உறவுகள் ஆக்கி கொண்டு போய் கொடுக்கிற சாப்பாட்டு பார்சலை சுபஹானல்லாஹ் நிம்மதியாக வாழ்ந்த உறவுகள், சந்தோஷமாக வாழ்ந்த உறவுகள் அந்த போலிலே நின்று ஒரு சாப்பாட்டு பார்சல் கிடைக்காதா என்ற பய உணர்வோடு பசியோடு இன்றைக்கு இந்த வெள்ளத்தின் ஊடாக இன்றைக்கு பாதிக்கப்பட்ட நிலைமையில், சோதிக்கப்பட்ட நிலைமையில் இன்றைக்கு எமது உறவுகள் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். வணக்கசிமினல் அம்வால், இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான விளைச்சல் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது, பல்லாயிரக்கணக்கான பொருளாதாரம் இன்றைக்கு சேதமாக்கப்பட்ட நிலைமையில் இன்றைக்கு நானும் நீங்களும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வல் அம்புஸ், இந்த சோதனைகளில் உயிர்களும் விதிவிலக்கு இல்லாமல் நிறைய உறவுகள் மரணித்து போயிருக்கிறார்கள் என்ற செய்தியை நானும் நீங்களும் மறந்துவிடக் கூடாது. அல்லாஹ் இந்த வசனத்தில் எதை எதையெல்லாம் கொண்டு போய் சோதிப்பேன் என்று சொல்கிறானோ அத்துணை சோதனைகளையும் இன்றைக்கு நமது உறவுகள் அந்த சோதனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்ற மிக ஒரு வேதனை நிரம்பிய ஒரு காலகட்டத்தில் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.